திமுக ஆட்சியில் ஊழல், பாஜகவின் திட்டங்களில் அதிரடி, மத்திய அமைச்சரின் குற்றச்சாட்டு. மத்திய உள்துறை அமைச்சர் நேரடியாக தமிழகத்திற்கு வந்து கொண்டு அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்துள்ளார். இந்த சூழலில் கூட்டணி ஆட்சி குறித்த பல்வேறு கருத்துக்கள் நிலவின. இந்நிலையில் தமிழகத்தின் பிரபல நாளிதழான தினமலருக்கு அமைச்சர் அளித்த பேட்டி ஒட்டுமொத்த தமிழக அரசியலில் பெரும் கலகலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு நிலைமை பற்றிய உண்மைகள் மறைக்க முடியாதவை. ஒரு மாநிலத்தின் சட்ட ஒழுங்கு மோசமான நிலையில் சென்றால் அதற்கான பாதிப்புகள் அதிகமான பெண்கள், விளிம்பு நிலை மக்கள் மற்றும் ஏழைகள் மீது விழுகிறது. தேசிய குற்றப்பிரிவின் பதிவுகள் படி பட்டியல் சமூகத்தினருக்கு எதிரான குற்றங்கள் 40% கடந்துள்ளன. தலித் பெண்கள் மீது நிலவும் பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் வெறும் 21% தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது தேசிய அளவில் 39.1% ஆகும். மேலும் தலித் பிரதிநிதிகள் கூட பதவியேற்க அனுமதிக்கப்படாத நிலை உள்ளது. பஞ்சாயத்து தலித் தலைவர்களுக்கு நாற்காலி வழங்காமல் தரையில் அமர்வதற்கும் கட்டாயம் விதிக்கப்படுகிறது. இந்த வகை அடக்குமுறைகள் எல்லைகளை கடந்துவிட்டன. திமுக ஆட்சியில் ஊழல் பட்டியல் நீண்டதாகவே இருக்கிறது. மதுபானத்துறை ஊழல் ரூபாய் 39,777 கோடி, மணல் ஊழல் ரூபாய் 5,800 கோடி, எல்காட் ஊழல் ரூபாய் 3,000 கோடி, எரிசக்தி துறை ஊழல் ரூபாய் 4,400 கோடி, போக்குவரத்து துறை ஊழல் ரூபாய் 3,000 கோடி. வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது லட்சக்கணக்கில் பணம் வசூலிக்கப்படுவதாகவும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஒருவருக்கு ரூபாய் 41,503 வரை மோசடி நடைபெற்றிருப்பதாகவும் அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார். மேலும் அடுத்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக பங்கேற்கும் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் துணை முதல்வர் பதவியை பெறுவதோடு அமைச்சரவையில் 6 முக்கிய இடங்களை பாஜக பெறும் என்றும் குறைந்தது 61 தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் கூறப்படுகிறது. இதன் மூலம் பாஜக ஆட்சி பங்கிற்கு வர வாய்ப்பு மிக அதிகமாக இருப்பதாக டெல்லி தலைமையகம் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிகழ்வுகள் அரசியல் சூழ்நிலையை மாற்றக்கூடிய முக்கியமான நடவடிக்கைகள் என்பதால் இதன் பின்னணியை மக்களுக்கு தெளிவாக புரிய வைக்க உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் முக்கியமானதாக இருக்கும். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.